அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு ஒரு அக்கா வந்து எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும், அவங்க குழந்தைங்க நல்லா இருக்குன்ட்டு ராணி அம்மாவுக்கு வந்து ஒரு புடவை ஒன்று எடுத்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. அவங்க பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மாலதி. அவங்க குழந்தைங்க பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா காவியாஸ்ரீ, கனிஷ்கா. இவங்க ரெண்டு பேருமே எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும். கமெண்ட்ல வந்து மறக்காம வாழ்த்துங்க நண்பர்களே. பாருங்க, இதான் அந்த புடவை. ஸோ நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு சொல்லுங்க. ராணி அம்மாவுக்கு எடுத்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த புடவை போயிட்டு நம்ம போயிட்டு அந்த ராணி அம்மாட்ட போயிட்டு கொடுத்துறோம் நண்பர்களே. வாங்க ஃபாலோ பண்ணுங்க.
எங்க ஐயா?
அத்தை வார்த்தை
ஏப்பா
வார்த்தை அது உனக்கு வந்து புடவை கொடுக்க சொல்லியிருக்காங்க.
ஆ
அவங்க குழந்தைங்க நல்லா இருக்கணும், நல்லபடியாக படிக்கணும், அப்புறம் அவங்க அவங்க அந்த அம்மா நல்லா இருக்கணும், அவங்க குடும்பம் நல்லா இருக்குன்ட்டு உன்னை வந்து வாழ்த்து சொல்லி உன்ட்டு வந்து புடவை கொடுக்க சொன்னாங்க.
ஆ ம் ம் ம்
அதுமாதிரி நான் வந்துட்டு கொடுத்துட்டேன். அதுமாரி நீ அவங்க வந்து அவங்கள வாழ்த்துடு.
அம்மா புடவை கொடுத்தாங்க ஐயப்பன். நீங்கள் எங்கே இருந்தாலும் நான் புள்ளி நல்லா படுப்பு மேலே மேலே படுப்பு ஏறணும், நீங்களும் நல்லா இருக்கணும், தலைவலி காலவலி இல்லாத நீங்கள் கடவுள் புண்ணியத்தில் நல்லா இருப்பீங்க. எங்கே இருந்தாலும் நீங்கள் நல்லா இருப்பீங்கம்மா. நன்றி வணக்கம்மா.
ஏன் இப்போ சண்டை போட்டேன்னு எதை கேட்குறாங்க? அது இனிமேல் ஒத்துமையாக இருப்பேன்னு சொல்லி சொல்லு.
எங்கே நான் சண்டை நான் அந்த மாதிரி சண்டையே கிடையாதும்மா.
அவங்கள்ட்ட ஒத்துமையாக இருப்பேன்னு சொல்லி சொல்லு.
நாங்கள் ரெண்டு பேருமே ஒத்துமையாக இருப்போம். நாங்கள் எந்த சண்டையுமே போட மாட்டோம். ஆனால் கொஞ்சம் வருத்தத்தில் இருந்தோம். அது என்ன சொல்லி என்ன பண்ண போகிறோம், இந்த இதை கூட்டிட்டோம் ராஜா இருக்கும். நேற்று மீன் குழம்பு வச்சும் சாப்பிட்டாப்புல. எல்லாமே நாங்கள் நல்லா இருப்போம்மா. நன்றி வணக்கம்மா. எங்களை இனிமேலுக்கு வெறுக்காதம்மா, என்னை வெறுக்காதீங்க வெறுக்காதீங்கம்மா. நான் நல்லா இருப்பேம்மா.
யாரும் அதெல்லாம் யாரும் இனிமேல் இருக்காதீங்க. கமெண்ட்ல வந்து கிளவின்னு பண்ணாதீங்க நண்பர்களே. ஏன்னா இது வயசு பொண்ணு சொல்லு, ஏன் கிளவின்னு கமெண்ட் பண்றீங்கன்னு கேளு.
கேள்வியா ரொம்ப வயசில் ரொம்ப கவலை பிடிச்சிட்டம்மா. இடையில கவலை.
ஆஹா, உன்னை கிளவின்னு கமெண்ட் வந்திருக்கு, ஏன் கிளவின்னு பண்றீங்க? நான் வயசு பொண்ணு தானே, பாருங்க கூந்தல்லாம் அப்படியே தான் இருக்கு, கிளவி இருக்கிற மாதிரியே இருக்கு அப்படின்ட்டு நீ அவங்கள்ட்ட கேளு.
ம்
ஏன் சொல்றீங்கன்ட்டு கிட்ட வந்து கிட்ட வா.
ஏன் இது போல சொல்கிறீங்கம்மா? கொஞ்ச நாள் கொஞ்சம் கவலை பிடிச்சேன். அந்த ம இதாக போயிடுச்சு எனக்கு. ரொம்ப கவலையில் இருந்தம்மா. இப்போ தாம்மா கொஞ்சம் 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 நல்லபடியாக தேறி வரேன்.
சரி வரியா?
நல்லா இருப்பீங்க நீங்கள் எங்கே இருந்தாலும் படிக்க படிக்க நல்லா ஆ நல்லபடியாக சாப்பிட்றேன்ப்பா.
சரி, இப்ப நல்ல முறையா சாப்பிட்றீல? இத்தனை நாள் சாப்பிடலையா?
கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுவோம். அதே மனசே இதாக இருப்பேன்.
ஏன் என்ன எதனால எதனால சாப்பிடாம இருந்த?
நான் ரொம்ப ம மன வருத்தத்தில் சாப்பிடலப்பா.
அப்படி என்னதான் மன வருத்தம்? மனுஷங்கள்ட்ட வந்து மன வருத்தத்தை ஷேர் பண்ணாதான் அந்த மனக்கவலை வந்து குறையுன்னு சொல்லுவாங்க. இவருக்கு அப்படி என்ன என்ன லவ் பண்ணியா? யாராவது விட்டுட்டு போயிட்டாங்களா? என்ன இன்னொரு வேற ஏதாவது கல்யாணம் பண்ணி வைக்கணுமா என்னன்னு சொன்னாதானே நாங்க பண்ணி வைக்க முடியும்.
லவ்லாம் செய்யல, அந்த பழக்கம்லாம் வச்சுக்காதப்பா. ஐயோ இப்போ தான் மருமகளுக்கு நான் கல்யாணம் பண்ண போறேன்னா உன்னோட கவலை கொஞ்சம்
அப்புறம் சொல்ல என்ன மனக்கவலைன்னு சொன்னாதானே தெரியும். என்னோட கவலையா? நான் அப்படி என்ன பண்ணா
அதெல்லாம் கொஞ்சம் மனக்கவலையாக ம மைண்டில் இருந்து போச்சு.
இந்த மாதிரி என்னோட கவலைன்னு நீ ஈத்து விடுற. பொண்ணு கொடுக்க வரவனும் அவன் வந்து ஆல்ரெடி ராணி வச்சிருக்கான்னு சொல்லிட்டு திரும்பி ஓடுறானுவ.
அதெல்லாம் சொல்ல மாட்டாங்கம்மா, நம்ம புள்ள தானே, அதெல்லாம் சொல்லக்கூடாதும்மா.
இதெல்லாம் அடுக்குமாடியே. ம் ஏ கப்பல் என்ன மேல பறக்குதுயா?
நம்மளோட பண்ண
முன்னாடி இதே மாதிரி ஈத்து விடுற நீ விட மாட்டேன்.
ஐயோ என் மசுரை போகுதுடா. ஐயோ.